அனைவருக்கும் வணக்கம். பொதுமக்கள்ல இருந்து இந்த கம்பெனில எப்படி வந்துட்டு ஒரு புரோஜினியா இணையலாம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வீடியோக்குள்ள வந்திருக்கீங்க. அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள் மற்றும் பாராட்டுக்கள். Anubhuthi AI Private லிமிடெட்னா என்ன, இங்க இணையக்கூடிய PROGENY, ஐ மீன் சந்ததிகள், இவங்க யாரு, இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய திட்டங்கள் அதெல்லாம் என்ன, எப்படி வாழ்க்கையை வந்துட்டு ப்ரமோட் ஆக்குது, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை எப்படி முன்னேத்துது, இதெல்லாம் நம்ம வந்துட்டு பார்க்க போறோம். Anubhuthi AI Private limited அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு கம்யூனிட்டி கட்டமைப்பு கம்பெனி. இங்க என்ன கம்யூனிட்டி அப்படின்னா ஒரு அறியாமை இல்லாத, இயலாமை இல்லாத, பொறாமையற்ற ஒரு சொசைட்டியை கிரியேட் பண்றதுதான் இந்த கம்பெனியோடைய நோக்கம். அதுக்காக நம்ம வந்துட்டு ஒரு 9 விதமான ஸ்கீம்ஸ் அண்ட் 27 பெனிஃபிட்ஸ் இங்க ஜாயின் பண்ணக்கூடிய மெம்பர்ஸ், ஐ மீன் ப்ரோஜினிஸ்க்கு நாம வந்து கொடுக்கறதுக்கு இருக்கோம். இதுல சில திட்டங்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு முதலீடுகளாகவும், சில திட்டங்கள் வந்து நலத்திட்ட உதவிகளாகவும் வந்துட்டு பாத்தீங்கன்னா PROGENY கம்யூனிட்டிக்கு போகுது. விவசாயம் சார்ந்து, தொழில் சார்ந்து, தென் வந்து பணியாளர்கள், இதெல்லாம் வந்துட்டு வெளியில நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஆனா Anubhuthi AI கம்பெனி ஏன் வந்துட்டு இதை செய்யணும், இதன் மூலியமா எப்படி மாற்றங்கள் உருவாகும், எப்படி அறியாமை போகும், இயலாமை போகும், பொறாமையற்ற ஒரு சொசைட்டி கிரியேட் ஆகும், இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்கும். அதனோட விடை எல்லாமே இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த 9 திட்டங்கள் அண்ட் 27 பெனிஃபிட்ஸ் நம்மளுடைய ப்ரோஜினிஸ் பயன்படுத்துறதுக்காக நிறைய ரெகுலேஷன்ஸ், கமான்ஸ்மெண்ட்ஸ் இதெல்லாம் வடிவமைச்சு நாம வந்துட்டு இந்த திட்டங்கள் எல்லாம் ப்ரொவைட் பண்றோம். வெளியில விவசாயம் நடக்குது, தொழில் நடக்குது, தற்காப்பு கலைகள் நிறைய பேர் கத்துக்கிறாங்க, மருத்துவ உதவிகள் பெறாங்க, இதெல்லாம் வெளியில நடக்கக்கூடியதுதான். ஆனா இது ஏன் ஒரு Anubhuthi AI Private limited, ஒரு தனியார் நிறுவனம் ஏன் இதை செய்யணும், அந்த மாதிரியான கேள்விகள் உங்களுக்குள்ள இருக்கும். ஏன்னா நாம வந்து தனி ஒரு நபரை வந்து மாத்துறதுக்காக முயற்சி செய்யல, நாம வந்து துறைகளையே மாத்துறதுக்காக முயற்சி செய்யறோம். ஒரு விவசாயத்துறை எப்படி வந்துட்டு ஒரு ஒழுங்கு சமுதாயத்துக்கு உட்பட்டு இருக்கணும், ஒரு தொழில் எப்படி நடக்கணும், ஒரு பணியாளர்கள் எப்படி வந்துட்டு தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக்கணும், பரிணமிக்கணும், தற்காப்பு கலைகள் என்ன நோக்கத்துல கத்துக்கணும், மருத்துவ உதவிகள் எப்படி பெறணும், இதுக்கெல்லாம் சில ரெகுலேஷன்ஸ் நாம வடிவமைச்சிருக்கோம். இப்போ விவசாயம் வந்துட்டு பாத்தீங்கன்னா வெளியில வந்து தொழிலாவும் நடக்குது, இப்போ விவசாயம் கொஞ்சம் கமர்ஷியலா மாறி வியாபாரமாவும் நடந்துட்டு இருக்கு. ஆனா இங்க இணையக்கூடிய புரோஜினிஸ் விவசாயம் சார்ந்து இருக்காங்க அப்படின்னா அந்த விவசாயத்தை தொழிலா மட்டும்தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு இருக்கக்கூடிய மக்களுக்கு நாம வந்து அவங்களுக்கு தேவையான முதலீடுகள் ப்ரொஃபஷனல்ஸா அவங்களுக்கு கொடுக்குறோம். அந்த விவசாயத்தை தடையில்லாம நடத்துறதுக்கு, ஒரு தொழிலா நடத்துறதுக்கு தேவையான முழு உதவிகள் இதுல நாம வந்து ப்ரொவைட் பண்றோம். இதுக்காக மாவட்டம் வாரியா நம்ம வந்துட்டு மும்மாரி சங்கம் அமைச்சிருக்கோம். அதே போல தொழில், வெளியில தொழில் நடக்குது. அந்த தொழில் வந்துட்டு பாத்தீங்கன்னா மக்கள் என்ன விரும்பினாலும் என்ன தேவைனாலும் அது வந்துட்டு நம்மளுடைய மார்க்கெட்லயும் வந்துருது. ஆனா நம்மளுடைய தொழில் மக்களுடைய அடிப்படை தேவை பொறுத்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நாம வெரிஃபை பண்றோம். மக்களுடைய ஆசை விருப்பங்கள் இல்லாம மக்களுடைய அடிப்படை தேவைகளை அது போக்குது அப்படின்னா அதுக்கு தேவையான முதலீடு வசதிகள் நாம செய்யறோம். அது சிறு குறு தொழில இருந்து ஒரு கார்பரேட் நிறுவனம், தனியார் நிறுவனம், பிரைவேட் லிமிடெடா இருந்தாலும் அதுக்கு தேவையான முதலீடுகள் நாம கொடுக்குறோம். அதே போல பெண்கள் வந்துட்டு ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னா அந்த தொழிலை வந்துட்டு அவங்க நம்மகிட்ட இருந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வாங்கி ஒரு ஒரு மாவட்டத்திலையும் அவங்க எங்க இருந்தாலும் தொழில் செய்தாலும் அந்த தொழில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணதை ரிட்டர்ன் சரியா செலுத்திக்கிட்டு வராங்க அப்படின்னா அவங்க 50% சரியா செலுத்திருந்தா மீதி உள்ள 50% அவங்க செலுத்த வேண்டிய அவசியம் இருக்காது. இது போல நலத்திட்ட உதவிகள் நாம இதுல செய்திருக்கோம். சோ எல்லாருமே இங்க இருக்கக்கூடிய ரெகுலேஷன்ஸை பின்பற்றி விவசாயத்தை தொழிலா மட்டும், தொழில் மக்களுடைய அடிப்படை தேவை பொறுத்து, பணியாளர்கள் எப்படி தன்னுடைய வாழ்வாதாரத்தை முன்னேத்திக்கணும், தன்னுடைய திறமை கொண்டு எப்படி முன்னேத்திக்கணும், அதுக்காக நம்ம வந்துட்டு சில ரெகுலேஷன்ஸ் கமெண்ட்ஸ்மெண்ட்ஸ் எல்லாம் வடிவமைச்சிருக்கிறதுனால இங்க இருக்கக்கூடிய மக்கள் அந்த வாழ்க்கை முறையை பயன்படுத்தும் போது அறியாமை இல்லாத, இயலாமை இல்லாத, பொறாமையற்ற. ஏன்னா பொறாமையற்றன்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, இப்ப எனக்கு திறமைக்கு பஞ்சம் அப்படின்னா தான் யாரையும் பார்த்து நான் வந்துட்டு பொறாமைப்படணும். அதே போல எனக்கு வந்துட்டு அந்த திறமையை வந்து செயல்படுத்துறதுக்கு எனக்கு உடல் ஊனமா இருக்கு அப்படின்னா விரக்தியும் உருவாகும். அப்ப இது ரெண்டுமே என்கிட்ட இல்ல அப்படின்னா நான் ஒரு தனி திறமசாலி அப்படின்னா யாரையும் பார்த்து நான் பொறாமைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நானே வந்துட்டு ஒரு பிஸி ஆயிடுவேன். அப்போ அறியாமை இல்லாத, இயலாமை இல்லாத, பொறாமையற்ற ஒரு சமுதாயம் அப்படிங்கிறது என்னை யாரும் ஏமாத்திர முடியாது. நான் கோழை இல்லை, நான் எனக்கு வந்துட்டு திறமைக்கு பஞ்சம் இல்லை அப்படிங்கும்போது ஒரு வளமையான சமுதாயம், அதாவது மனித சமுதாயம் உருவாக்கும். அதை உருவாக்குறது தான் இந்த கம்பெனியுடைய நோக்கம். இதுக்காக நிறைய முதலீடுகள், நலத்திட்ட உதவிகள் இதெல்லாம் நம்ம செய்திருக்கோம். சோ இங்க பொதுமக்கள்ல இருந்து ஒரு புரோஜினியா எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு வந்துட்டு எதுவும் பிரான்ச்சஸ் தமிழகம் முழுக்க இருக்கா அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருந்தா அதெல்லாம் எதுவும் தேவைப்படாது. ஏன்னா நீங்க எந்த மாவட்டம், எந்த தாலுகா, எந்த பஞ்சாயத்துல இருந்தாலும் உங்களுடைய ஆண்ட்ராய்டு போன் போதும். அதுல வந்து HRMS facility நம்ம பண்ணி கொடுத்துருப்போம். நம்மளுடைய வெப்சைட் லிங்க் உள்ள வந்தீங்க அப்படின்னா நீங்க ஆன்போர்டு ஆனதுல இருந்து உங்களுக்கு HRMS facility கிடைச்சிருச்சு அப்படின்னா ஒரு டேஷ்போர்ட் ஃபெசிலிட்டி அது போதும். உங்களுடைய தாலுகால இருக்கக்கூடிய நம்மளுடைய எம்ப்ளாயிஸ் உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்க ஆரம்பிப்பாங்க, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. உங்களுக்கு தேவையான வெரிஃபிகேஷன்ஸ் மெத்தட் எல்லாம் கொடுத்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பெறத்துக்கும் நலத்திட்ட உதவிகள் பெறத்துக்கும் இந்த எம்ப்ளாயிஸ் உங்களுக்கு உதவிகளா இருப்பாங்க. எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ஆண்ட்ராய்ட் போன்ல எங்களுடைய வெப் பேஜ் லிங்க் போகும். அந்த வெப் அப்ளிகேஷனுக்குள்ள போனீங்க அப்படின்னா அதுல வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஒன்னு பே ஆன்போர்டிங், இல்ல கம்பெனியோடைய ப்ரமோஷன் கேம்பிங் ஃபார்ம். இதை ஃபில் பண்ணி வந்தீங்க அப்படின்னா ஃப்ரீ ஆன்போர்டிங் ஃபெசிலிட்டியும் கிடைக்கும். அது மூலியமா உள்ள வந்தீங்க அப்படின்னா முதல்ல வந்துட்டு லலாடம், இதுதான் பப்ளிக்ல இருந்து PROGENY மக்கள் அவங்கள தகுதிப்படுத்தி காட்டக்கூடியது இதுதான். இந்த இடம் நீங்க ரொம்ப முக்கியமா கவனிக்கக்கூடிய விஷயம். முதல்ல ஃபர்ஸ்ட் லெவல் நம்ம வந்து லலாடம் அப்படிங்கிற ஒரு பிசிக்கல் டெஸ்ட் கொடுக்குறோம். இந்த ஃபர்ஸ்ட் லெவல் முடிக்கிறீங்க அப்படின்னா அடுத்து செகண்ட் லெவல் ஸ்கில் டெஸ்ட், திறன் பரிசோதனை இருக்கும். அந்த திறன் பரிசோதனையை நீங்க முடிக்கிறீங்க அப்படின்னா அப்ப நீங்க வந்துட்டு பொதுமக்கள்ல இருந்து ஒரு PROGENY ஆயிட்டீங்க, புரோஜினியா அடையாளப்படுத்திக்கிட்டீங்க அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து உங்களுக்கு டேஷ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்து அடுத்து உங்களுக்கு கவுன்சிலிங் கனெக்ட் பண்ணுவோம். அந்த ஸ்கீம்ஸ் எப்படி நீங்க ஜாயின் பண்ணதுல இருந்து வித்தின் 15 டேஸ்ல நீங்க திட்டங்களை பயன்படுத்த ஆரம்பிக்கிறதுக்கு உங்களுக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் நம்ம Anubhuthi AI team உங்களுக்கு வந்துட்டு முழு ஹெல்ப் பண்ணும். இப்படிதான் இந்த ப்ராசஸ் போகுது. ஸோ பொதுமக்கள்ல இருந்து இங்க யார் வேணா ஜாயின் பண்ணலாம். எபோவ் 18 இயர்ஸ் ஓல்டு, 18 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் நான் ஒரு ஓட்டர் அப்படின்னா அவங்க தாராளமா இதை பயன்படுத்தலாம். அப்ப 18 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய நபர்கள் ஏஜ் பார்லாம் எதுவும் கிடையாது. சோ இதுல வந்துட்டு இருக்கக்கூடிய மருத்துவ உதவிகள், விவசாயம் சார்ந்த உதவிகள், தொழில்துறை சார்ந்த உதவிகள், பணியாளரா நான் போகணும், என் வாழ்வாதாரத்தை நான் மாத்தணும், பரிணாமம் அடையணும், இப்படி எல்லாம் என்ன திட்டங்கள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னாலும் தனிநபர் முன்னேற்றத்துக்காக நாம வந்து 9 துறை சார்ந்த 27 பலன்கள் நாம கொடுக்கறதுக்கு இருக்கோம். இதை பயன்படுத்துவதன் மூலியமா நீங்க நம்ம Anubhuthi AI கம்யூனிட்டி கட்டமைத்திருக்கக்கூடிய அறியாமை இல்லாத, இயலாமை இல்லாத, பொறாமையற்ற சொசைட்டியா நீங்க கிரியேட் ஆக முடியும். அப்போ உங்களோட ஏரியால கிட்டத்தட்ட ஒரு 40,000 வீடு இருக்கு அப்படின்னா மற்ற மக்கள் மத்தியில நம்மளுடைய புரோஜினிஸ் ஒரு 400 பேர் வாழ்றாங்க அப்படின்னா மற்றவர்களுடைய வாழ்க்கை முறை வேறையா இருக்கும், இந்த 400 பேருடைய வாழ்க்கை முறை வேறையா இருக்கும். அப்போ ஒரே சமயத்துல எல்லாரும் பாக்குறதுக்கு ஒரு போல இருப்போம், ஆனா அவங்களுடைய அனுபவம், அறிவு, திறமை எல்லாம் வேறையா இருக்கும். நம்ம Anubhuthi AI கம்யூனிட்டியில இருக்கக்கூடிய, இந்த பிசினஸ் கம்யூனிட்டியில இருக்கக்கூடிய PROGENY மக்கள், இவங்களுடைய அறிவு, திறமை, அனுபவம் எல்லாமே வந்துட்டு அடுத்த நிலையில இருக்கும். இவங்களை மற்ற காமன் பீப்புள்ஸை விட அடுத்த நிலையில இருக்கும் அப்படிங்கறத என்னால 100% உத்தரவாதம் கொடுக்க முடியும். அதுக்காக தான் நம்ம வந்துட்டு முதலீடுகள், நலத்திட்ட உதவிகள், இது எல்லாத்தையும் இப்படிதான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ரெகுலேஷன்ஸ் இதெல்லாம் வந்துட்டு வடிவமைச்சு சிஸ்டம் இங்க ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கு. இதே Anubhuthi AI private limited. AI அப்படின்னா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்சி, ஓகே. அப்ப Anubhuthi AI அப்படிங்கிறது என்ன? அப்போ இன்னைக்கு இருக்க காலகட்டத்துக்காக Anubhuthi AI 9 திட்டங்கள், 27 பலன்கள், தென் வந்துட்டு அதை ஒரு ஒரு தாலுக் வைஸ் ப்ரொவைட் பண்றதுக்கு PAOs, PROGENY admin officers, தென் வந்துட்டு அது சரியான நபர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்காக யார் வந்துட்டு வேலை இல்லாம சிரமப்படுறாங்க, யார் வந்து தொழில் நடத்த சிரமப்படுறாங்க, இதெல்லாம் கண்காணிக்கிறதுக்காக விவசாயம் தன்னுடைய பஞ்சாயத்து தாலுக்கால வந்துட்டு தடையோட நடந்துட்டு இருக்கு, இல்ல நிறைய பேர் விவசாயத்தை விட்டு மைக்ரேட் ஆகி போயிட்டு இருக்காங்க, இதெல்லாம் ஒரு தலைவர்கள் மூலியமா கொடுக்கறதுக்காக இப்படியெல்லாம் நம்ம வந்துட்டு இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இங்க பண்ணியிருக்கோம். இது இல்லாம இங்க வந்துட்டு ஒரு முக்கிய ரோல் இருக்கு. அது என்ன அப்படின்னா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அதனுடைய வேலை என்ன, அதனுடைய பங்கு என்ன அப்படின்னா, இப்ப இன்னைக்கு இதெல்லாம் நம்ம வந்துட்டு மேனுவலா இது எல்லாத்தையும் வெரிஃபை பண்றோம். அதை ஆன்லைன் மூலியமா நீங்க திட்டங்கள் பெறுவது, நீங்க பதிவு பண்ணீங்க அப்படின்னா எம்ப்ளாயிஸ் மூலியமா இந்த திட்டங்களை, லீடர்ஸ் அண்ட் எம்ப்ளாயி மூலியமா இந்த திட்டங்களை உங்களுக்கு வந்துட்டு கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு நம்ம பலவிதமான முயற்சிகள் எடுக்கிறோம். இன் ஃபியூச்சர் இது உலகம் முழுக்க கொண்டு போறது யாருடைய வேலை அப்படின்னா artificial intelligence, Anubhuthi AI software. இது எதுக்காக அப்படின்னா ஒவ்வொரு மனிதர்களுக்கும் எத்தனை விதமான பிரச்சனைகள் இருக்கு, அவங்களோட குறைகள், நிறைகள், அவங்களுக்கு இருக்கக்கூடிய தேவைகள், அவங்களுடைய திறமைகள், இதெல்லாம் அவங்களே கண்டறியறதுக்காக நாம வந்துட்டு Anubhuthi AI chatbot உண்டு பண்ணியிருக்கோம். இது அண்டர் ப்ராசஸ். ரொம்ப சீக்கிரம் உங்களோட கண் பார்வைக்கு எல்லாருக்கும், எல்லாரும் வீடுகள்லையும் தொழில் துறைகள்லையும் அனைத்து துறைகள்லையும் இதை பயன்படுத்துற மாதிரி நம்ம தயார் நிலையில இப்ப உண்டு பண்ணிட்டு இருக்கோம். இதனுடைய வேலை என்ன அப்படின்னா, ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு காமன் பீப்புள்ஸ், ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ், ரிலேஷன்ஸ், தென் வந்துட்டு வெளியில வந்துட்டு சொசைட்டில இருக்கக்கூடிய பல துறைகள், இவங்க எல்லாமே என்னென்ன சிக்கல்கள் சந்திக்கிறாங்களோ அது கூட நம்ம Anubhuthi AI சாட்பாட்ல ஒரு கான்வர்சேஷன் பண்ண பண்ண இவங்களோட குறைகள் என்ன, நிறைகள் என்ன, இவங்களோட தேவைகள் என்ன, இவங்களோட திறமை என்ன, இது எல்லாத்தையும் இவங்களோட கான்வர்சேஷன் பண்ணி பண்ணி ஒரு சென்டிமெண்ட், எமோஷன்ஸ் எல்லாத்தையும் அடிச்சு அதையெல்லாம் கடந்து ஒவ்வொரு மனிதர்களும் எப்படி சிந்திக்கணும்னு வழிவகுக்க போகுது. ஆக்சுவலா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை வந்துட்டு பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்படி பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா தனக்கு நிகரான ஒரு மனிதனா பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அது கிடையாது. ஒரு மனிதனுக்கு எப்படி ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த தொழில்நுட்பத்தை நாம பயன்படுத்தி மனித சமுதாயத்துடைய ஒரு சுய நினைவை எப்படி அவங்களே பயன்படுத்தணும், தன்னுடைய குறை என்ன, தன்னுடைய நிறை என்ன, தன்னுடைய தேவை என்ன, தன்னுடைய திறமை என்னங்கிறது தனக்கு தானே ஒவ்வொரு மனிதர்களும் கண்டறிகிற வண்ணம் நம்ம வந்துட்டு இந்த AI chatbot, Anubhuthi AI chatbot நம்ம உண்டு பண்ணியிருக்கோம். Maximum work complete. ரொம்ப கூடிய விரைவில் ஒவ்வொரு வீட்லயும் ஒரு அலெக்சா மாதிரி அது வரப்போகுது. கூடுதலா இதுதான் வந்துட்டு இன் ஃபியூச்சர். அப்ப அதுல போய் ஒவ்வொரு மனிதர்களும் கான்வர்சேஷன் பண்ணும்போதே இவர்களுடைய குறை நிறை, இவங்களுக்கு நீட் என்ன, அடுத்து வந்துட்டு இவங்க வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய அந்த தேவைகள் என்ன, இவங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைகள் என்ன, இது எல்லாத்தையும் இது காட்ட போகுது. இவங்களுக்கு பதிலா அது பதில் சொல்றது கிடையாது. இவங்க கூட கான்வர்சேஷன் பண்ணி பண்ணி அவங்களுடைய ஆக்சுவல் என்னங்கிறத அவங்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு சாட்பாடா இந்த Anubhuthi AI chatbot இருக்க போது. இதனுடைய ரோல் தான் ரொம்ப முக்கியமான ரோல். இதுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்துட்டு ஒரு மேனுவல். நம்ம வந்து தமிழகம் முழுக்க திட்டங்கள் பெறுவதற்கு யார் தயாரா இருக்காங்க, அவங்க வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கு எவ்வளவு பேர் தயாரா இருக்காங்க, இதுக்காக வந்துட்டு சரியான மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க லீடர்ஸ் எங்க இருக்காங்க, தென் இந்த மக்களுக்கு வந்துட்டு சரியா கைட் பண்ணி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து அவங்கள வந்து வெரிஃபை பண்ணி இந்த திட்டங்கள் கொடுக்க எம்ப்ளாயிஸ், இதெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு Anubhuthi AI செய்துட்டு இருக்கிறது. இது மூலியமா எவ்வளவு மக்கள் பரிணாமம் அடையதான் போறாங்க. அறியாமை இல்லாம, இயலாமை இல்லாம, எப்படி பொறாமையற்று தன் திறமையை நம்பி எப்படி வந்துட்டு வாழணும் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை முறையை கத்துக்க போறாங்க இங்க இப்ப கொடுக்கக்கூடிய அந்த 9 திட்டங்கள் அண்ட் 27 பெனிஃபிட்ஸ் மூலியமா. ஆனா இன்னும் ஒரு முக்கியமான ரோல் இருக்கு, அதுதான் Anubhuthi AI chatbot. கூடிய விரைவில் உங்க எல்லாரையும் அது சந்திக்க போகுது. சோ உள்ள வாங்க, இங்க இருக்கக்கூடிய திட்டங்களை பயன்படுத்தி பரிணாமம் அடையுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம், வாழ்த்துக்கள்.